அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நமது சேனல் சார்பாக அஷ்டவராகி உபாசனை பயிற்சி 21 பயிற்சிகள் ஒவ்வொருத்தருக்கும் பிரத்யேகமாக வாட்ஸ்அப் மூலம் பயிற்சி எடுக்கப்படும். பயிற்சிக்கு கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் 1300 வசூலிக்கப்படுது. இந்த பயிற்சியில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். சொல்ல முடியாத மனவேதனை, என் மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காது, என்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எதையுமே என்னால் சரி செய்ய முடியல, வாழ்க்கையில நான் ஏமாந்துக்கிட்டே இருக்கிறேன், தொடர் தோல்வி, தொடர் அவமானங்கள், கொடுத்த பணம் திரும்பி வரல, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, இப்படி வாழ்க்கையில அதிகப்படியான பிரச்சனை, திக்கற்று நான் தெருவில் இருப்பது போல் உணர்கிறேன். இந்த எண்ணத்தில் நீங்கள் இருந்தால் இந்த வரியை சொல்லி இந்த பொருளை கையில வச்சு வாராகி தேவியை மனதார வேண்டுங்க. குறிப்பாக சனிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி திதி, சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள், உங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல இந்த மந்திர தந்திர பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்ப எளிமையானதான், வீட்டில் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடியதுதான். மந்திரமும் ரொம்ப கஷ்டமான மந்திரமெல்லாம் கிடையாது. இப்போ உங்களுக்கு மந்திரத்தை நான் உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியும் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். எந்த நேரத்துலனாலும் இந்த வழிபாடு செய்யலாம். ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. சிறிதளவு பச்சரிசியும் எள்ளும் வெல்லமும் கலந்து எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு அரை ஸ்பூன் எள்ளு, ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரையாவது வெல்லமாவது கலந்து எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரம் உங்க பிரச்சனையை தீர்ப்பதை காட்டிலும் அதையும் தாண்டி முன்னோர் சாபத்தையும் நீக்கும். இப்ப நீங்க கலந்து வச்சிருக்கிற இந்த பொருளை 3 வெத்தலை எடுத்து அந்த வெத்தலை மேலே வச்சு அந்த வெத்தலையோட சேர்த்து உங்க கையில வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஓம் I'm cream சிவசம்பு வாராகியே நமோ நமக இந்த மந்திரத்தை 33 முறை சொல்லிட்டு உங்க கையில இருக்கிற இந்த வெத்தலை பொட்டலத்தை ஓடும் தண்ணீர்ல கொண்டு போய் போட்டுறணும். உடனடியாக போட முடியலனா கூட நீங்க எப்ப போறீங்களோ அப்ப கொண்டு போய் அப்புறப்படுத்திடுங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆகுங்க, அதுக்கு சாத்தியம் இல்லை, பக்கத்துல ஆறு, ஏரி, கடல், குளம், நீர்நிலைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறவங்க கால்படாத இடத்துல நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஏதாவது விருட்சங்களுக்கு அடியில கொண்டு போய் போட்டுறணும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கான நேரம் பார்த்தீங்கன்னா மாலை பொழுதுல அல்லது இரவு பொழுதுல செய்யுங்க, பகல்ல வேண்டாம். இப்போ நான் சொன்ன பதிவில் என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மாதவிலக்கு நாட்களில் இதை செய்யக்கூடாது, தீட்டு காரியங்களுக்கு போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா செய்யக்கூடாது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.